Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்த தேர்தலில் TTV தினகரன் அவர்களுக்கு கூடியிருக்கிற கூட்டத்தை பார்த்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு பெரிய கலக்கத்துல ஆழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து இந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக பாத்தீங்க அப்படின்னா அனைத்து கட்சிகளுமே தீவிரமான வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வந்துருக்காங்க. இதுல இரண்டு பெரிய கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் இரண்டு பெரிய வலுவான கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்க. ஆனா மூன்றாவது அணியான TTV தினகரன் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா யார் கூடயுமே கூட்டணி வைக்காம ஒரு தனியா நின்று மாஸ்க் காட்டி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நேற்று அவர் தன்னோட சொந்த ஊரான தஞ்சாவூர் பகுதியில அந்த தொகுதியின் மக்களவை தொகுதி வேட்பாளரான முருகேசன் மற்றும் இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளரான ரங்கசாமி இவங்க இரண்டு பேரையும் ஆதரிச்சு தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. அந்த தொகுதியில அவரை பார்க்கறதுக்கு கூடியிருந்த மக்களோட கூட்டத்தை பார்த்து எதிர்கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே ரொம்பவே கலக்கத்துல ஆழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுவரைக்கும் எந்த ஒரு தலைவருக்குமே கூடாத அளவுக்கு TTV தினகரன் அவர்களுக்கு அதிக அளவிலான கூட்டம் வந்து கூடியிருக்காங்க. தினகரனோட நேற்றைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தினால தஞ்சை பகுதி அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு தஞ்சாவூர் பகுதியில பெரிய அளவிலான ஆதரவு இருக்கு. அந்த பகுதியில அவர் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, சோழ நாட்டு மக்கள் எப்போதுமே துரோகம் பக்கம் துணை நிற்க மாட்டாங்க, யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு தான் சோழ நாட்டு மக்கள் அனைவருமே சப்போர்ட் செய்வாங்க அப்படின்னு அவர் வந்து அங்க பேசினாரு. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பரிசு பெட்டி சின்னத்தை பத்தி பேசும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இரட்டை இலை அப்படின்னு சொன்னா கூட உதடுகள் ஒட்டாது, ஆனா பரிசு பெட்டி அப்படின்னு சொல்லும் போதுதான் இரண்டு உதடுகளுமே ஒட்டும் அப்படின்னு சூப்பரான டயலாக்லாம் சொல்லி அவர் வந்து தீவிரமான வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருந்தாரு. இந்த தஞ்சாவூர் தொகுதியில மக்களவை தேர்தலுக்காக திமுக சார்பா பழனி மாணிக்கம் அவர்களும் அதிமுக சார்பா அவரோட கூட்டணி கட்சியான ஜி கே வாசன் அவர்களோட ஆதரவாளர் நடராஜன் அவர்களும் போட்டியிடுறாங்க. இந்த இரண்டு பேருக்கு தான் அந்த தொகுதியில வந்து போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது TTV தினகரன் அவர்களுக்கு கூடியிருக்கிற கூட்டத்தை பார்த்து அந்த இரண்டு கட்சிகளுமே ஒரு பெரிய கலக்கத்துல ஆழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு TTV தினகரன் அவர்களோட ஆதரவாளர்கள் தஞ்சை பகுதியில அதிக அளவு இருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம் அப்படின்னா அவரோட சொந்த தொகுதி தஞ்சாவூர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.